ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இட்லிக்கு ஒரு சூப்பரான தக்காளி சட்னி. இந்த ரோட்டு கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா சட்னி பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு மாதிரி திக்காக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செய்கிற சட்னி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அந்த தக்காளி ஒரு பக்கமும் அதுலேருந்து அப்படியே தண்ணி வந்து தனியாக செப்பரேட் ஆகி போகும், அந்த மாதிரி இருக்கும், ஒரு திக்னஸ் இல்லாமல். ஆனால் வந்து ரோட்டு கடையில் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த சட்னி நல்லா திக்காக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா, இல்லை அதை விட குட்டியாக இருந்தால் ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 2 காஞ்ச மிளகா, உங்களுக்கு வந்துட்டு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்திட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா இதில் கட் பண்ணிட்டு போட்டுட்டு இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தியும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 2 காஞ்ச மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச அந்த வெங்காய பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுறலாம். வெங்காயத்தோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒரு 4 தக்காளியை பேஸ்ட் பண்ணிவிட்டு நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தக்காளியும் வெங்காயத்தையும் கூடுதலாகவும் குறைச்சும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு இந்த சட்னிக்கு தேவையான அளவு தண்ணியை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த சட்னியை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம இந்த தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி இருக்குது பாருங்கள். சட்னி கொஞ்சம் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே தண்ணி மாதிரி ஆயிரும். இப்போ நீங்கள் இதை எடுத்து அப்படியே தட்டில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தண்ணி தனியாகவும் அந்த சட்னியோட அந்த வெங்காயம் தக்காளி வந்துட்டு தனியாக இருக்கும். ஸோ இப்போ இதை திக்காக இந்த கடைகளில் கிடைக்கிற மாதிரி திக்காக கொஞ்சம் குழம்பு மாதிரி கொண்டு வரதுக்கு நம்ம இட்லி மாவு இருக்குது இல்லையா, அந்த மாவில் நான் பார்த்திங்கன்னா 2 வெங்காயம் 4 தக்காளி போட்டிருக்கேன் சட்னிக்கு. ஸோ வந்துட்டு அந்த இட்லி மாவுலேருந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு மாவை வந்துட்டு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த 5 ஸ்பூன் மாவை ஆட் பண்ணும்போது அடுப்பை பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதை ஆட் பண்ணிவிட்டு உடனே கலந்து விடணும். அப்படி கலக்கும் போது பார்த்திங்கன்னா அது கிளற கிளறவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சட்னி நல்லா திக்காயிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுன்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இந்த மாவை ஆட் பண்ணுறதுனால அதில் அந்த டேஸ்ட் ஏதாவது மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக அதில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்குமே தவிர குறையாது. நீங்கள் அந்த இட்லியோடு இந்த சட்னி எடுத்து போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ வந்துட்டு நான் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் வரைக்கும் இந்த இட்லி மாவை ஆட் பண்ணி நல்லா கலந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்கான சுவையான இந்த ரோட்டுக்கடை குழம்பு ஸ்டைலில் சட்னி ரெடி. அப்படியே சுட சுட இட்லியோட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னு வைங்களேன், டேஸ்ட்டு சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ இட்லி வச்சாலும் சட்னி காலியாகிற வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த சட்னி வந்துட்டு இட்லிக்கு ரொம்பவே மேட்சிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இட்லி செய்யும்போது இந்த சட்னியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.